Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு வெற்றி கிடைக்காவிட்டாலும் வாக்கு சதவீதம் அதிகரித்து உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு எதிர்காலம் உள்ளது என்று நரேந்திர modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிர்காலம் இருக்குதா அப்படின்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இனி இல்லை, எப்போதும் எதிர்காலம் இல்லவே இல்லை, bjpக்கு இருக்காது. அதிமுக ஒரு நிலையான நிலைப்பாட்டில் இருந்திருந்தாங்கன்னா bjpன்ற கட்சி மக்கள் மனசில் போயிருக்காது. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக இருக்கிறதுனால தான் அனைவரும் சேர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிறாங்க, நாற்பதுக்கு நாற்பது. என்ன அதனால் bjp யாரை போட்டாலும் இந்த நிலைமை தான். ஜாதி அரசியல், ச இது நம்ம என்ன ரா மத அரசியல், ராமர் கோயில், அப்புறம் பூரி ஜெகநாதர், இதுமாரி பூரி சுட்டுன்னு போகணும், இதுதான் நிலைமை. ஏன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக தென்னிந்தியாவில் அவங்க பாய்ச்சா பலிக்காது. ஓட்டு சதவீதம் ஒரு ட்ராமா.
கிடையவே கிடையாதும்மா. அவங்களுக்கு பா பாரதிய ஜனதாவுக்கு எதிர்காலமே கிடையாது. அவர் ஒரு நாட்டுக்கு ராஜா, அப்போ தமிழ்நாட்டுக்கு அவர் தான் ராஜா. அப்போ மக்கள் இங்கே கஷ்டப்படும் போது வந்து உதவி செய்யணும்ல. வெரி சிம்பிள். எல்லா ம ஐயா முப்பத்தாறாயிரம் கோடி கேட்டார் ஸ்டாலின் ஐயா. ஐம்பதாயிரம் கோடி நானே தரேன்னு சொல்லி கொடுத்தாருன்னு வைங்க, எல்லோரும் ஓட்டு போட்டு விடுவாங்க. சாப்பிட்றியான்னு கேட்குறதுக்கும் சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் ஸ்டாலின் ஐயா கையில் அந்த பிரதமராக இருந்தாருன்னு வைங்க, நாடே அமெரிக்கா மாதிரி ஆக்கிடுவார். அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. ஓட்டு போட்டவனையும் போடாதவனையும் ஸ்டாலின் ஐயா ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. ஆனால் அந்த அந்த அளவுக்கு அவருக்கு இல்லை, டேலண்ட் இல்லை மேலே இருக்கிறவர்.
தென் தமிழகத்தை பொறுத்தவரையும் எதிர்காலம் என்பது ஒரு காணல் நீரை தான் அமையும். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய உண்மை நிலையை பிரதிபலிக்குது. இது பெரியார் மண்ணு, அது இன்றில்லை என்றுமே மறக்க முடியாது. வாக்கு சதவீதம் வந்திருக்கலாம், ஆனால் பாஜக தனித்து நின்றால் கூட்டணி அமைத்ததால் தான் இவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்க தவிர தனியாக நின்றிருந்தால் ஒரு சதவீதம் அல்லது இரு சதவீதத்துக்கு மேல் வாக்கு பெற முடியாது.
இருக்கலாம், அது வந்து எதிர்காலம் தான். அதுக்கு நான் ஐம்பது வருஷம் வெயிட் பண்ணி இருக்க முடியுமா? இன்னும் இந்த ரெண்டு கட்சி வலுவாக இருக்குது, அது இழந்தால் தான், அந்த வலு இழந்தால் தான் அதை அடுத்தது பிடிக்க முடியும். ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஒன்றும் முடியாது. கிரிக்கெட்டை பார்த்துங்க, இந்தியா ஆஸ்திரேலியா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மற்ற பங்களாதேஷ் எல்லாம் வந்து கப்பு அடிக்கணும்னா எப்படி எதிர்பார்க்க முடியும் நம்ம? அப்படி ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன இது திராவிட ஒன்று வந்தால் ஏடிஎம்க்கு வரணும்னா dmk தான் வரணும். அப்படி தான் இருக்குது. இது வரையும் வந்துன்னு இருக்குது. புதுசாக ஒன்றும் வர மாதிரி எதுவும் தெரியாது. பாஜ ஒருவேளை சதவீதம் இந்த முறை வாங்கல இருக்கலாம். மற்றபடி சொல்லப்போனால் நெக்ஸ்ட் டைம்லாம் அது எதிர்பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சென்ட்ரல்லையே ரொம்ப டவுன் ஆகி போச்சு பார்த்தீங்களா? அவங்க எதிர்பார்த்த மாதிரி முந்நூற்றி ஐம்பது மாதிரி சொன்னாங்க.
ஆ நானூறு அதிகம் அவர் modi சொன்னார் மீட்டிங்கில், முந்நூற்றி ஐம்பது சொன்னாங்க. ஆனால் அது ஒன்றும் நான் எடுப்படலையே, தொங்கு போலமாச்சு. chandrababunaidu நிதிஷ்குமாரை பிடிச்சிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனால் எல்லா மக்கள் ஒரு இவ்வளோ அவருடைய ஆட்சியில் பத்து வருஷம் ஆட்சியில் எதிர்ப்பு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ டவுன் ஆகிறதுக்கு காரணம் அவர் ஆட்சி வந்து மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வந்து சென்றடையலன்னு நலத்திட்டங்கள் நான் நினைக்கிறேன். அதுதான் காரணம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை தமிழ்நாட்டில், அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது சில அந்த மா அவங்க கூட கூட்டணியாக இருக்காங்களே அந்த மாற்று கட்சிங்க, அந்த கூட்டணியோட பிரிஞ்ச சில ஓட்டுகள் தான் விழுந்திருக்கு தவிர, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டு மூணு பேர் கூட கூட்டணி நிற்கிறாங்க, சரியாக தெரியல, ஆனால் நிற்கிறாங்க. அந்த ஓட்டு பிரிஞ்சது தான் விழுந்திருக்கு, கூட மாட விழுந்திருக்கே தவிர பாஜகவுக்குன்னு தமிழ்நாட்டில் ஓட்டுலாம் அப்படிலாம் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. எப்போவுமே நாங்கள் மதிப்பிடுறது பாஜகவுக்கு பூஜ்ஜியம் தான்.
கூட்டணி கட்சி தானே மேடம், எல்லாமே கூட்டணியில் தானே உங்களுக்கு வாக்கு அதிகமாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வந்துட்டு தனிச்சு நின்றா அந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாங்கன்னு டவுட்டு தான் நல்லாயிருக்கும்.
இண்டிவிஜுவலாக என்னென்னு வச்சுங்களேன், நோட்டா கீழே இருப்பாங்க. கூட்டணி வரனா பலம் இருக்கு, கூட்டணி இல்லைன்னா நோட்டா கீழே தான் அவங்க.
அவங்க வந்து மத அரசியல் பண்ணுறாங்கம்மா, அப்படி பண்ணக்கூடாது. கடவுள் வந்து நீ அவனை அடி இவனை அடி கோயிலை இடின்னா சொல்லுவார். கடவுள் வந்து அன்பு உள்ளவர், இரக்கம் உள்ளவர். அந்த இறக்க குணம் வந்து உயர்ந்த இன்னும் கொஞ்ச நாள் உலகத்தில் கொஞ்ச நாள் வாழ போகிறோம், நல்லது செஞ்சுட்டு போக வேண்டியதானே. எழுபத்தி ஏழு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு ஆகிட்டுங்காங்க. ஐயா கொஞ்ச நாள் இருந்தார், நல்லது செஞ்சுட்டு போனார் ஐயா, சூப்பர் பிரதமர் ஐயா அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி பேர் வாங்க மாட்டேங்கிறாரே. சின்ன குழந்தைக்கு கூட அன்பு காட்டணும்.
நியூஸில் சொல்கிறாங்க, இங்கே எட்டு புள்ளி நாலு சதவீதம் பெற்றிருக்குதான் சொல்கிறாங்க. இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்டு. ஆனால் பாஜக மட்டும் தனியாக களத்தில் நின்றால் நிச்சயமாக ஒரு சதவீதம் அல்லது இரண்டு சதவீதத்துக்கு மேல் நிச்சயமாக செல்லாது.
எல்லாம் போட்டிடுறவங்கெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ ஹீரோ கப் கூட நடக்க போகுது, எல்லாம் பெரிய பெரிய ஆள்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் தான் நாங்கள் கப் அடிப்போம் அந்த ஹீரோ கப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே நல்லா பிரான்ஸ் இருக்குது, வலுவான இது இருக்குது. அந்த டீம்லாம் இருக்கும்போது எப்படி அடிக்க முடியும் மற்ற சாதாரண சின்ன டீம்லாம்?
வாய்ப்பு இல்லை மேடம், அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா திராவிட நாடு இது, பாஜகவுக்கு வாய்ப்பே இல்லை.
மக்கள் ஏதோ இது விருப்பம் இல்லை. அது மக்கள் நல்ல திட்டங்கள் சென்றாச்சு. இனி மக்களை வந்து ஏழை எளியோருக்கு வர வேண்டிய இதெல்லாம் ஜிஎஸ்டி சரியாக கொடுக்க மாட்டேன்றாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அதுக்கப்புறம் வந்து எப்படி நல்ல திட்டம் இருக்கிற யார் முதல்வராக இருந்தாலும், அது எடப்பாடியாக இருக்கட்டும் ஸ்டாலினாக இருக்கட்டும், யார் இருந்தாலும் அவங்க வந்து செய்யணுன்னா அந்த ஜிஎஸ்டி ரீபேக் பண்ணால் தானே அவங்க செய்ய முடியும். இப்படி இருந்தால் எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? இவங்களே சொல்கிறாங்க மீட்டிங்கில், எங்களுக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி பிடிச்சிக்கிட்டாங்க, கொடுக்க வேண்டியது கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அது என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் காரணம் உண்டு.
அது பொய் தாங்க, எப்போவுமே அது பொய் தான் சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது அதான் annamalai கேட்குறாங்களே, பத்திரிகை கேட்பாங்க, கேட்டதுக்கு annamalai என்ன பதில் சொல்லுவாருன்னா, நாங்கள் இப்படி தான் பேச சொல்லி எனக்கு சொல்லியிருக்காங்க, தலைமையிலேருந்து இப்படி இப்படி தான் பேசணும், இப்படி தான் நீ அரசியல் செய்யணும், வரலைனாலும் பூஜ்ஜியனாலும் வந்துடுவோம் வந்துடுவோம் ஜெயிச்சிருவோம், நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், அடுத்த ஆட்சி பிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ப்ரெஸ் மீடியாவில் கொடுத்தாரு, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்தாரு, திராவிட க கட்சி ஒன்று கூட இருக்காது, டெபாசிட்டை இழந்துருவாங்க, நாங்கள் தான் வருவோம் எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. கடைசியில் annamalai இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் ஒரு பே அந்த அந்த மனுஷனை என்ன தான் சொல்கிறது. கடைசியில் பார்த்தா அவர் தான் சிரிப்பாக சிரித்து நிற்கிறார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட பாஜக கிடையாது, எல்லா இடத்துலையுமே பூஜ்ஜியம் தான். அதே மாதிரி அதிமுகவும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமும் தான். அதாவது ஓட்டு சதவீதம் இப்படி அப்படின்னு கட்சியிலேருந்து மாறி போட்டிருப்பாங்க தவிர பாஜகன்னு ஓட்டு தமிழ்நாட்டில் இல்லை, மக்கள் விருப்பப்படல.
ஆமாம், அவர் வேறு கட்சி தொடங்குறாருல்ல, இப்போ தொடங்க போகிறேன்னு சொல்லிக்கிறாரு. வேறு கட்சி தொடங்குவார், அப்புறம் இலக்கு அவர் சொல்லுவார். அதுக்கு தான் சொல்லியிருப்பார், bjpக்கு சொல்லியிருக்க மாட்டார். அவர் கொங்கு பகுதியில் கட்சி தொடங்குனாருன்னா இலக்கு வச்சிருப்பார்.
மதவாத சக்தி தானே எல்லாருமே, எல்லா மதமும் இங்கே இருக்கனால உங்களுக்கு வந்துட்டு அவங்களால அதை ரீச் பண்ண முடியல. அதை
மதவாதம் மட்டும்தான் ஒரே பிரச்சனையா?
அவங்களுடைய என்ன சொல்கிறது, அதை வந்து அவங்க எடுத்து வைக்கிற எல்லாமே வந்துட்டு ஒரு எப்படி மக்களுக்கு வந்து போய் கரெக்டான முறையில் சேர்றதில்லை. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு நிதியும் சரி, இப்போ ம நமக்கு வந்துட்டு வெள்ளம் வந்தது, அவர் எந்த ஒரு எலெக்ஷன் டைமில் வந்துட்டு அதை பற்றி அவர் எதுவுமே பேசலை. மக்களுக்கு வந்து அது என்ன, ஆமாம் அப்படியே வந்துட்டு ரோட் ஷோ காட்டிட்டு போயிட்டாங்க. annamalai வந்துட்டு அவர் ஏதோ பேசுகிறாரு, மக்களுக்கு புரியல, அவர் என்ன பேசுகிறாருன்னே புரியல. ஒரு அழுத்த திருத்தமாக சொல்ல மாட்டேங்கிறாரு எந்த விஷயத்தையுமே. அதனால தான் பாஜக வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் பண்ண முடியல.
அது சில விவரம் தெரியாத மக்கள் போய் இதுகளை கேட்டு வந்து போட்டுடுவாங்க. கொஞ்சம் எனக்கு கூட படிப்பு, நான் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன் திருநெல்வேலி. ஆனால் எனக்கு கிளீனாக ஓரளவுக்கு தெரியும் யார் பொய் சொல்கிறா யார் பொய் சொல்ல மாட்டேக்காங்கன்னு தெரியும். அதனால் ஸ்டாலின் ஐயா வந்தால் தான், அவர் தான் இருக்கணும். அவர் மட்டும் போதும். சோ சோனியா காந்தி இவங்க செவிச்சிருந்தாங்கன்னு வைங்க, வேறு மாதிரி ஆகிருக்கும். தமிழ்நாடு எங்கேயோ போயிடும், நிறைய தொழில் வளர்ச்சி. அதுக்காண்டி குஜராத்துக்கும் செய்வார். அப்போ எதிரியை பழி வாங்கக்கூடாது. எதிரிக்கு வந்து சோ சோறு போடும்போது தான் ஐயோ என்னடா நம்ம எதிர்த்து அவன் ஜெயிலில் வச்சு அவன் போடுறாங்களே, அந்த இது அவருக்கு இல்லை. இதுதான் உண்மை, சின்ன ரகசியம்.
அதாவது மதவாதத்தை தான் இவங்க செய்கிறாங்க. மதத்தை வச்சு அரசியல் நோக்குறாங்க, அரசியலை வளர்க்கணும்னு பார்க்குறாங்க. கோயிலை கட்டலாமா, அந்த அங்கே போய் பூஜை பண்ணலாமா, இங்கே பண்ணலாமா, அதாவது இந்து இந்து மதத்தை வளர்க்குறோம் நாங்கள் தான், எங்களால் தான் இந்து மதம் வளர்க்குறோம், நாங்கள் தான் இந்துக்கு பாதுகாவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அரசியலில் மதத்தை வச்சு செய்யக்கூடாதுல்ல. எந்த ஒரு மா எந்த ஒரு சாமியும் எந்த ஒரு கடவுளும் இதை சொல்லலை, என்னை வச்சு நீ அரசியல் செய், நீ ஜெயிச்சிருவ அப்படின்லாம் கிடையாது. கடவுள் அதுக்கான கூலியை கொடுத்துட்டான்ல இந்த எலெக்ஷனில். நீ மெஜாரிட்டிக்காக வர வேண்டிய ஆள் ஆண்டவனாக பார்த்து ஒன்று மெஜாரிட்டிக்கு இல்லாமல் ஆக்கிட்டான். இன்றைக்கி ரெண்டு பேரை வச்சு தான் நீ ஆட்சி அமைக்கணும், கூட்டணி கட்சி வச்சு தான் ஆட்சி அமைக்கணும். முதல்ல மாதிரி சுதந்திரம் சுதந்திரமாக நீ எந்த ஒரு அதிகாரபூர்வமாக எதையுமே நீ செய்ய முடியாது.
எல்லாம் ஆரம் எல்லாமே அப்படி தான் சொல்கிறாங்க. அவர் தான் வாய்ப்பு இல்லை மேடம். மக்கள் அந்த விரும்ப மாட்டாங்க, யாருமே விரும்புறதில்ல. ஏதோ சில பேர் அதுக்காக ஓட் பண்ணுறாங்க, புதுசாக ஏதாச்சும் மாற்றம் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ அவங்க ஆள் தானே மேலே இருக்கிறாங்க, எங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு சொல்லணும்ல, சொல்ல மாட்டேக்காரல்ல.
ஆ சொல்லணும்ல ஐயா. அங்கே வாங்க, ஒரே சின்ன ரகசியம் தான். நீங்கள் ஏழு தடவை வந்தீங்க, வந்து எங்கள் ஐயா முப்பத்தாறாயிரம் கோடி கேட்டார் ஸ்டாலின் ஐயா, ஐம்பதாயிரம் கோடி கொடுங்க, அந்த மக்கள் ஆ மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. இதுதான் சின்ன ரகசியங்க. ஒரு கையெழுத்து போட்டால் முடிஞ்சதும். ஆனால் நெருக்கடி கொடுக்குறாங்க இவருக்கு, மக்களுக்கு உதவி செய்யாத அளவுக்கு அங்கே நிதியை கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்காங்க. ஒம்பது லட்சம் கோடி நம்ம கட்டியிருக்கிறோம். எல்லாம் படிக்காத பாமரனுக்கு கூட இப்போ எல்லா விவரமும் தெரியும். இந்த யூடியூப்பில் எல்லாம் பார்க்குறாங்க. நான் கூட நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன். பொய் பேசக்கூடாது. கடவுளுக்கு வந்து அருவருப்பானது. மேலே ரெண்டு கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்குது. உலகம் முழுவதும் லென்ஸ் இருக்குது, ஆனால் மேலே ஒரு ரெண்டு லென்ஸ் இருக்குது. அவருக்கு தெரியும், எல்லாம் தெரியும், என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு.